ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். வாங்கம்மா சரஸ்வதி அம்மா, வாங்க வாங்க. பாரதிய ஜனதா கட்சியினுடைய விளையாட்டு மற்றும் திறன் மேம்பாட்டு பிரிவினுடைய சார்பாக மாநில அளவிலான செஸ் போட்டிகள் இன்று கோவையிலே துவங்கப்பட்டிருக்கிறது. இளைஞர்கள் மற்றும் மாணவர்களுக்காக அவர்களுடைய விளையாட்டு ஆர்வத்தை ஊக்குவிக்கின்ற விதத்திலேயும் இளைஞர்களுக்காக திறன் மேம்பாட்டு பயிற்சிகளை சிறப்பான வகையில் நடத்துவதற்காகவுமே இந்த பிரிவு என்பது பாரதிய ஜனதா கட்சியில் துவங்கப்பட்டிருக்கிறது. இதனுடைய மாநில தலைவராக இருக்கின்ற திரு பாலாஜி நயினார் அவர்கள் இன்று கோவையிலே இந்த போட்டியை துவக்கி வைத்திருக்கிறார். மாநில அளவில் இருக்கக்கூடிய 6 வயதிற்கு உட்பட்ட குழந்தைகளுக்காகவும் 17 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்காகவும் ஆண்கள் பெண்கள் என்று பல்வேறு பிரிவுகளாக பிரிக்கப்பட்டு கோவையிலே இன்று இந்த போட்டிகள் நடந்து கொண்டிருக்கிறது. இவை மட்டும் இல்லாமல் கிராமப்புற இளைஞர்களுக்கு இருக்கின்ற விளையாட்டு திறனை கண்டறிந்து அவர்களுக்கு உதவி செய்கின்ற பல்வேறு பணிகளில் கூட விளையாட்டு பிரிவு தொடர்ச்சியாக ஈடுபட்டு கொண்டு வருகிறது. எங்கள் கட்சியிலே கூட பல்வேறு கட்சியினுடைய நிர்வாகிகள் இந்த மாதிரி விளையாட்டினுடைய அமைப்புகளுக்கெல்லாம் கூட பொறுப்பேற்று நல்ல முறையில் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ரெஸ்லிங் அசோசியேஷனுக்கு கோவையை சார்ந்த எங்களுடைய மூத்த நிர்வாகி திரு GK Selvakumar அவர்கள் பொறுப்பேற்று அந்த விளையாட்டு அமைப்பை கூட திறம்பட நிர்வகித்து வருகிறார். அவர்களும் இம்மாதிரியான பல்வேறு போட்டிகளை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். தமிழகத்திலே இளைஞர்களுடைய விளையாட்டு ஆர்வத்திற்காக ஒவ்வொரு மாவட்டம் தோறும் ஸ்டேடியம் அமைக்கப்படும் என தமிழக அரசு அறிவித்தது. இவை மட்டும் இல்லாமல் தனித்தனியான விளையாட்டு போட்டிகளுக்கும் அவர்கள் பயிற்சி பெறுவதற்கும் மாவட்ட அளவில் ஒரு தகுந்த தரமான விளையாட்டு மைதானங்கள் அமைக்கப்பட வேண்டும். கோவையிலே பேராலிம்பிக் விளையாட்டு வீரர்களுக்கு பயிற்சி கொடுப்பதற்காக நான் சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து 2 கோடி ரூபாய் ஒதுக்கியும் கூட தமிழக அரசு அதற்கான நிலத்தை ஒதுக்கி தராததால் கிட்டத்தட்ட ஒரு வருடம் கழித்து அந்த தொகையை நான் மாற்றுப் பணிகளுக்கு செலவிட நேர்ந்தது. எங்களுக்கெல்லாம் விளையாட்டு போட்டிகளுக்கு தயாராவர்களுக்கு பயிற்சி கொடுப்பதற்கு நாங்களே எங்கள் உறுப்பினர் நிதியை கொடுத்தாலும் கூட இதை பற்றின ஒரு சென்சிட்டிவிட்டி தமிழக அரசுகிட்ட இல்லை என்று தான் நாங்கள் கருதுகிறோம். ஏனென்றால் 2 கோடி ரூபாயை ஒரு மாற்றுத்திறனாளி விளையாட்டு வீரர்களுக்காக கொடுக்கிறோம் என்றால் எப்படி இடத்தை கண்டறிந்து அந்த இடத்திலே ஒரு மையம் அமைப்பதற்கான உதவியை தமிழக அரசு செய்யாதது எனக்கு வருத்தம் அளிக்கிறது.
இன்று பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் விளையாட்டு வீரர்களுக்கு கொடுக்கின்ற தனிப்பட்ட கவனிப்பு மற்றும் உற்சாகத்தின் காரணமாக ஒலிம்பிக் விளையாட்டு போட்டிகள், பாராலிம்பிக் போட்டிகள், மாற்றுத்திறனாளிகளுக்கான பல்வேறு போட்டிகள், சமீபத்திலே கூட நம்முடைய இந்திய பெண்கள் கிரிக்கெட் அணி உலகக்கோப்பையை வென்றிருக்கிறது. பார்வை திறன் குறைபாடு இருப்பவர்களுக்கான விளையாட்டு போட்டியான கிரிக்கெட்டிலும் நம்முடைய பெண்கள் அணி பரிசு பெற்றிருக்கிறது. அவர்களையெல்லாம் பிரதமர் அழைத்து பேசுவது மட்டுமல்ல, அவர்களுக்கு தேவையான பயிற்சிகளை உலகத்தரத்தில் வழங்குவதற்கு கூட மத்திய அரசு தயாராக இருக்கின்ற காரணத்தினால் இன்று பதக்கப்பட்டியலில் இந்தியா முன்னேறி கொண்டு செல்வது நமக்கெல்லாம் பெருமை அளிக்கக்கூடிய விஷயமாக பார்க்கிறோம்.
மழை பாதிப்புகளில் தமிழக அரசுடைய மழை பாதிப்பு நடவடிக்கைகளில் தமிழக அரசோட செயல்பாடுகள் எப்படி இருக்கு?
மழை பாதிப்பு நடவடிக்கைகள் அப்படிங்கிறது முன்னெச்சரிக்கை நடவடிக்கை செய்வது மட்டுமல்ல, குறிப்பாக விவசாயிகள் மழையினால் தங்களுடைய பயிர்கள் பாதிக்கப்படும் போது அதற்கான இழப்பீடு கொடுப்பது என்பது தமிழக அரசு மெத்தனமாக இருக்கிறது. இதனால் விவசாயிகளுக்கு ஒரு இழப்பீடு, பயிர் இன்சூரன்ஸ் இருந்தாலும் கூட, மத்திய அரசினுடைய பயிர் இன்சூரன்ஸ் திட்டம் இருந்தாலும் கூட அதில் முழுமையான பலனை விவசாயிகள் எடுக்க முடியாமல் இருக்கு. அதனால தமிழக அரசு மழை வந்ததற்கு பின்பாக அல்லது மழைக்காலத்தில் எடுக்கின்ற ஏற்பாடுகளோடு சேர்த்து மழைக்கு பின்பாக இருக்கின்ற இழப்பீட்டிலேயும் மக்களுக்கு தகுந்த முறையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது எங்கள் கோரிக்கை.
அதிமுகவிலிருந்து செங்கோட்டையன் விலகுனது பாஜகவோட சொத்து விளையாட்டா இருக்குன்னு திருமாவளவன் வந்து ஒரு.
இன்றைக்கு எதிர்க்கட்சிகள், குறிப்பாக யூபிஏ கூட்டணியில் இருக்கிற கட்சிகள் எப்படியாவது என்டிஏ கூட்டணியில குழப்பம் விளைவிக்க முடியுமா, அவர்களை மக்கள் முன்பாக பலவீனம் அடைந்தவர்களை போல காட்ட முடியுமான்னு ஒரு முயற்சி பண்றாங்க. அது அவர் கொடுத்திருக்கிற அசைன்மெண்ட். அதனால அதை அவர் அப்படிதான் பேசுவார். எங்களை பொறுத்தவரை நாங்கள் மிக தெளிவாக இருக்கிறோம். எங்களுடைய தேசிய தலைமையினுடைய வழிகாட்டுதலில் தேசிய ஜனநாயக கூட்டணி தான் தமிழகத்தில் ஆட்சி அமைக்கப் போகிறது 2026.
நீங்கள் எதுவும் அசைன்மெண்ட் கொடுப்பீங்களா? நீங்கள் எதுவும் அசைன்மெண்ட் கொடுப்பீங்களா?
எங்களோட அசைன்மெண்ட் ஒன்னே ஒன்று தாங்க, மக்கள்கிட்ட போய் எங்களுடைய கூட்டணிக்கு வாக்குகளை அதிகமாக பெறுவது என்பதுதான் எங்களுக்கு கொடுத்திருக்கிற அசைன்மெண்ட். நன்றிங்க.
சித்ரா.